வணக்கம், உங்கள் jayam sridhar பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஈர்ப்பு விதி பாருங்கள், அருமையாக சுட்டி காமிக்குது நமக்கு. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இந்த விஷயத்த நம்ம செய்யலாம். இது செய்கிறோம், இது ஈஸியாக மாற்றிக்கலாம். மாற்றுறதுனால மாற்ற முடியும், அதனால் மாற்ற முடியுது. அனுபவிச்சு சொல்கிறேன், மாற்ற முடியுது. அப்படி மாற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதனோட பலன் வந்து அபரிமிதமாக இருக்குது. அதை இந்த ஈர்ப்பு விதி நமக்கு அருமையாக சுட்டி காமிக்குது. என்ன அப்படின்னா, சொல்லாதே, சொன்னால் சொன்னதை நினைக்காதே. என்ன, நிறைய இடங்களில் சொல்கிறோம், ஐயோ அப்படின்னு இது வந்து செஞ்சால் நமக்கு கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதையே செய்கிறோம். உதாரணத்துக்கு பாருங்கள், ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஃபோன் எடுக்கிறோம். இவர் எங்கே 10 மணிக்கு தானே சுவிட்ச் ஆன் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சுவிட்ச் ஆஃப்லாம் பண்ணி வச்சுருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணுறோம். வடையை சாப்பிட்டா ஆயில் கண்டென்ட்டு நமக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்கிறோம். சரி பரவாயில்ல இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டுப்போம் அப்படின்னு சாப்பிட்றோம். அப்போ என்ன சொல்லுது இந்த ஈர்ப்பு விதி? ஒன்று நினைக்காதீங்க, ஒன்று நினைக்காதீங்க. நினச்சிங்கன்னா அதை சொல்லாதீங்க, ஒன்றும் செய்யாதீங்க இல்லையா? நினச்சிங்கன்னா அதை செய்யாதீங்க. ரைட், ஓகே. ரொம்ப அற்புதமாக நிறைய விஷயம் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நிறைய விஷயத்தை செய்கிறோம். டீ குடித்தா ராத்திரி தூக்கம் வராது இல்லை நினைக்கிறோம், டீயை குடிக்கிறோம் பரவாயில்ல இன்றைக்கி அப்படின்னு. ஏன்னா என்றைக்கா ஒரு நாள் செய்கிறோம் பரவாயில்ல அப்படிங்கிறோம். ஆனால் அன்றைக்கி நம்ம மாட்டிக்கிறோம். ஏன்? நம்மளோட பழைய பதிவுகள் நம்ம தான் பதிவு பண்ணுறோம், நம்ம தான் செய்கிறோம். அதை தான் என்ன சொல்லுது அப்படின்னா, சொல்லாதே, சொன்னால் சொன்னதை செய்யாதே. அற்புதமான விஷயம் நண்பர்களே. நிறைய இடத்துல இதை ஈஸியாக நம்ம பிரயோகப்படுத்துகிறோம். இதை மாற்றி நல்ல வழிகளை, நல்ல வழி நல்லதை நினைப்போம். ஒன்று சொல்லாதீங்க, சொன்னால் அதை நினைக்காதீங்க. ஈஸி. ரொம்ப ரொம்ப மழையில் போனால், வெயிலில் போனால் நமக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும். வெயிலில் போனால் வெயில் நமக்கு ஒத்துக்கவே ஒத்து வெயில் 2 நாளில் போனால் போகிறோம், எனக்கு ஜலதோஷம் வந்துருப்பா அப்படின்னு ஃப்ரெண்டு சாதாரணமாக பேசுகிறோம், இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம், அன்றைக்கி மாட்டிக்கிறோம். கரெக்டாக ஜலதோஷம் வரும். இந்த வெயில் நேரத்தில் ஐஸ் வாட்டர் குடித்தா உடனடியாக எனக்கு சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பரவாயில்ல இன்றைக்கி ஒரு நாள் குடிப்போம் அப்படின்னு குடிக்கிறோம்.
தயவு பண்ணி நண்பர்களே, சொல்லாதே, சொன்னால் சொன்னதை செய்யாதே. அருமையாக நமக்கு இந்த ஈர்ப்பு விதி சுட்டி காமிக்குது. இதை நிறைய இடங்கள்ல நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை கொஞ்சம் மாற்றி செஞ்சு நம் வாழ்க்கையில் பலன் பெறலாம் நண்பர்களே. என்னோடய முழுமையான அனுபவத்தை உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். இது வந்து நிறைய இடத்துல செய்கிறோம். இதை ஈஸியாக மாற்றி அமைச்சிக்கலாம். நன்றி, thank you. உங்கள் jayam sridhar.